Hello friends, welcome to Rin samayal. இன்னைக்கு நம்ம Rin samayal சேனலில் surul poori இப்படி செஞ்சு பாருங்க, மொறு மொறுன்னு டேஸ்டாக இருக்கும். இந்த பூரியை மடக்கு பூரின்னு கூட சொல்லுவாங்க. மைதா மாவில் செய்கிற இந்த இனிப்பு பூரியை கோதுமை மாவுலையும் செய்யலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். ஈஸியான ஸ்வீட் ஸ்நாக் ரெசிபி. இந்த தீபாவளி ஸ்வீட் ரெசிபியான சுருள் பூரியை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. மொறு மொறுப்பாக நல்லா இனிப்பாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்காகவும் டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இந்த சுருள் பூரி இருக்கும். Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். கோதுமை மாவு இனிப்பு பூரி செய்கிறதுக்காக 2 கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக மைதா மாவில் கூட இந்த பூரியை செய்யலாம். தேவையான அளவு உப்பு, 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாகவே ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஆப்ப சோடா சேர்க்கும்போது சுருள் பூரி மொறுமொறுப்பாக இருக்கும். கடையில் வாங்கி சாப்பிட்ற சுருள் பூரி போலவே வீட்டிலேயே டேஸ்டாக செய்யலாம். இது கூட சூடான எண்ணெயாக ஒரு குழிக்கரண்டி நான் சேர்க்குறேன். ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா கலந்ததுக்கப்புறமா கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. மாவை கையிலள்ளி கொழுக்கட்டை பிடிக்கும்போது கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு வரணும். கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு வரல. இன்னும் கொஞ்சம் அளவு எண்ணெயை சூடுபடுத்திட்டு சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா கொழுக்கட்டை பிடிச்சோம்னா இந்த மாதிரி பிடிக்கிறதுக்கு வரணும். உதிர்த்து விடும்போது ஈஸியாக உதிரணும். இப்போ சரியான அளவு எண்ணெய் சேர்த்துருக்கோம். அடுத்ததாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மாவை சப்பாத்தி மாவு பதத்துக்கு சாஃப்டாக பிசைஞ்சுக்கணும். எண்ணெய் சேர்த்துருக்கனால மாவு பிசைறதுக்கு அதிகமாக தண்ணி தேவைப்படாது. மாவளந்த கப்பில் அரை கப்பளவு தண்ணி தான் எனக்கு தேவைப்பட்டுச்சு. எந்தளவு உங்களுக்கு தண்ணி தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கங்க.
மாவை நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா மூடி போட்டு அரை மணி நேரத்துக்கு அப்படியே ஊற வச்சிடலாம். அரை மணி நேரம் ஆகிருச்சு. மாவு நல்லா ஊறிடுச்சு. இன்னொரு தடவை நல்லா பிசைஞ்சுக்கணும். நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிரித்து வச்சுக்கிட்டேன். அடுத்ததாக ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு ஸ்பூன் அளவு கோதுமை மாவு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணும். கொல கொழப்பாக கரைச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கிட்டோம்னா கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சாச்சு. சப்பாத்தி கட்டையில் கொஞ்சமாக கோதுமை மாவு தூவிடலாம். நாம் உருட்டி வச்சிருக்க உருண்டையில் ஒன்று எடுத்து நல்லா திரட்டிக்கணும். எந்த அளவு உங்களுக்கு மெலிசாக திரட்ட முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா மெலிசாக திரட்டிக்கணும். மெலிசாக திரட்டினோம்னா தான் சுருள் பூரி எண்ணெயில் போட்டு பொரிச்சதுக்கு அப்புறமா நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். சப்பாத்தி கட்டை அளவுக்கு தான் நான் மெலிசாக திரட்டுறேன். உங்களுக்கு எந்த அளவு பெருசாக திரட்ட விருப்பமோ அதுக்கு தகுந்த மாதிரி திரட்டிக்கங்க. திரட்டும் போது சப்பாத்தி கட்டையில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா மேலே கோதுமை மாவை தூவிட்டு நல்லா திரட்டிக்கணும். இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக திரட்டிக்கங்க. இதே போல் எல்லா உருண்டையும் மெலிசான சப்பாத்தியாக திரட்டி எடுத்துக்கணும். மைதா மாவுல செய்கிற சுருள் பூரி போலவே இந்த கோதுமை மாவு சுருள் பூரியும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டாக மொறுமொறுப்பாக இருக்கும். கோதுமை மாவு இருந்தால் உடனே இந்த சுருள் பூரியை செஞ்சு பாருங்க. கோதுமை மாவு ஸ்வீட் சுருள் பூரி ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். எல்லா சப்பாத்தியையும் திரட்டி எடுத்தாச்சு. ரெண்டு ரெண்டு ஷீட்டாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். ஒரு சப்பாத்திக்கு மேலே கொஞ்சமாக நெய் அல்லது எண்ணெய் தடவிக்கலாம்.
சப்பாத்தி ஃபுல்லாக நல்லா எண்ணெய் தடவிடணும். மேலே கோதுமை மாவை தூவிடுங்க. இந்த மாதிரி எண்ணெய் தடவிட்டு கோதுமை மாவை தூவும் போது ஒன்றோட ஒன்று லேயர் ஒட்டாமல் இருக்கும். அதுக்கு மேலே இன்னொரு சப்பாத்தியை மேலே வச்சிடலாம். மொத்தமாக நம்ம 2 சப்பாத்தி வச்சுருக்கோம். இந்த சப்பாத்தி மேலேயும் எண்ணெய் நல்லா தடவிடணும். கோதுமை மாவை மேலே தூவி விட்டுருங்க. 2 அல்லது 3 சப்பாத்தியாக கூட ரோல் பண்ணலாம். நான் இன்னைக்கு ரெண்டு ரெண்டு சப்பாத்தியாக தான் ரோல் பண்ணுறேன். ஒரு பக்கத்தில் இருந்து சப்பாத்தியை ரோல் பண்ணிடலாம். டைட்டாக ரோல் பண்ணிடணும். நல்லா ரோல் பண்ணதுக்கு அப்புறமா ஓரத்தில் இருக்க பகுதியை நம்ம ஏற்கனவே கலந்து வச்சிருக்க மாவை வச்சு நல்லா ஒட்டி விட்டுறணும். அப்போ தான் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கும்போது பிரிஞ்சு வராமல் இருக்கும். கொஞ்சமாக மாவெடுத்து சப்பாத்தியோட ஓர பகுதிகளில் நல்லா தடவி விட்டுறணும். மறுபடியும் நல்லா டைட்டாக உருட்டிடணும். இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் சப்பாத்தியை ரோல் பண்ணிட்டு ஓரத்தில் இருக்க விளிம்பு பகுதியை மாவை வச்சு ஒட்டிடணும். ரெண்டு பக்கத்துலையும் ஓர பகுதியை கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்திருக்க இந்த மாவை மறுபடியும் சப்பாத்தியாக திரட்டிட்டு இதே போல் ரோல் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். எந்தளவு உங்களுக்கு பூரி பெருசாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ணதுக்கு அப்புறமா சப்பாத்தி கட்டையில் வச்சு லைட்டாக இந்த மாதிரி உருட்டிடலாம். அழுத்தி திரட்டினோம்னா லேயர் ஒன்றோட ஒன்று ஒட்டிரும். லைட்டாக இந்த மாதிரி திரட்டிக்கணும். இதே போல் எல்லாத்தையும் லைட்டாக திரட்டி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக பூரியை பொரிக்கிறதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கணும். எண்ணெய் மிதமான சூடில் இருக்கணும். நம்ம திரட்டி வச்சிருக்க பூரியை ஒன்றா எடுத்து எண்ணெயில் போட்டலாம். எண்ணெயில் போட்ட உடனே லைட்டாக ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி விட்டுறணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சுக்கோங்க.
ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா சீக்கிரமாகவே கலர் மாறிடும், உள்ளுக்குள்ளே வேகாமல் இருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சோம்னா கோதுமை மாவு ஸ்வீட் பூரி மொறுமொறுப்பாகவும் கலரும் ஒரே மாதிரி மாறி வரும். அப்போ அப்போ இந்த மாதிரி திருப்பி விட்டு வேக வச்சுக்கணும். அப்போ தான் ஒரே மாதிரி வேகும். லேயர் லேயராக மொறு மொறுன்னு ஸ்வீட் பூரி ரெடி ஆயிடுச்சு. கலர் நல்லா மாறினதுக்கு அப்புறமா எண்ணெயிலேருந்து நுர வரதெல்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறமா வெளியில் எடுத்துடலாம். இப்போ நமக்கு கோதுமை மாவில் சுருள் பூரி ரெடி ஆயிருச்சு. லேயர் லேயராக சுருள் பூரி சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதே போல் மீத இருக்க எல்லா பூரியையும் பொரிச்செடுத்துக்கலாம். பூரி எல்லாத்தையும் நான் பொரிச்சிட்டேன். எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குதுன்னு பாருங்கள். பொரிச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி மொறுமொறுப்பாக இருக்கணும். அடுத்ததாக நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிடலாம். கடாயில் 1 கப் அளவு சர்க்கரை எடுத்திருக்கேன். மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். 2 கப் அளவு கோதுமை மாவுக்கு 1 கப் அளவு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். வாசனைக்காக 2 ஏலக்காயை தட்டிட்டு சேர்த்துக்கணும். கம்பி பதம் செக் பண்ணிடலாம். விரல்ல எடுத்துட்டு இந்த மாதிரி எடுக்கும்போது கம்பி மாதிரி வரணும். இதுதான் சரியான பதம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு பொரிச்சு வச்சிருக்க பூரியை சர்க்கரை பாகுல போட்டு புரட்டி எடுத்துடலாம். ஊற வைக்க தேவையில்லை. இதே போல் பொரிச்சு வச்சிருக்க எல்லா பூரியையும் சர்க்கரை பாகுல போட்டு நல்லா புரட்டி எடுத்து வச்சிடணும். சர்க்கரை பாகுல போட்டுட்டு நல்லா காஞ்சதுக்கு அப்புறமாவும் சுருள் பூரி நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். சர்க்கரை பாகுல போட்ட சுருள் பூரி நல்லா காஞ்சிருச்சு, மொறுமொறுப்பாகவும் இருக்கும். இந்த கோதுமை மாவு ஸ்வீட் சுருள் பூரி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பூரி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.